பிரியமான சகோதரனே, சகோதரியே, இன்றைக்கு உன்னை தேடி வருகிற ஒரு தெய்வம், உன்னை தேடி வருகிற ஒரு நண்பர், உன்னை தேடி வருகிற ஒரு நல்ல தகப்பனாய் இன்னைக்கு உன்னை தேடி வருகிறேன் என்று சொல்லி ஆவியான இன்னைக்கு உன்னை தீர்க்க தரிசனமாய் பேசி கொண்டிருக்கிறார். ஆதியாகமம் மூன்று ஒன்பது. அப்பொழுது தேவனாகிய கர்த்தர் ஆதாமை கூப்பிட்டு, நீ எங்கே இருக்கிறாய் என்றார். இன்றைக்கு ஆவியான உங்களோடு பேசி கொண்டிருக்கிறார். அன்றைக்கு ஆதாம் ஏதேன் தோட்டத்துல தப்பு செஞ்சிட்டு ஆண்டவருடைய சமூகத்தை விட்டு ஓடி ஒளிஞ்சு மறைஞ்சு போய் கிடந்தான். ஆண்டவர் வந்தார், வந்து ஆதாமே நீ எங்க இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டார். இன்றைக்கு நிறைய நேரங்கள்ல கர்த்தர் நமக்கு கொடுத்த அந்த மகிமையின் கிருபைகள்ல நம்ம பாவம் செஞ்சு ஒதுங்கி போய் கிடக்கிறோம், ஓரமா கிடக்கும், பயந்து போய் கிடக்கும். ஏன் நான் வாழ்றேன், என்னுடைய வாழ்க்கை ஏன் இப்படி போய் கொண்டிருக்கிறது, நான் வாழ்வதை விட சாவதே மேல் என்று சொல்லி நம் மனசு நொந்து போய் எதுக்கு இந்த வாழ்க்கை எனக்கு அப்படின்னு சொல்லி நீ அழுது கொண்டிருக்கலாம். ஆவியான இன்னைக்கு உன்னோடு பேசி கொண்டிருக்கிறார். சகோதரா சகோதரியே, ஒரு ஆதாமை போல உன்னை தேடி வருகிறார். ஏன் தெரியுமா? என் பிள்ளை எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி நான் மீட்டெடுப்பேன். உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் சரி நான் கை தூக்கி எடுப்பேன். நீ பயப்படாத, உன்னை நான் மீட்டெடுத்து எனக்கு சொந்தமான மகளாய் மகனாய் தெரிந்து கொண்டு உன்னை நான் சிறந்திருக்கும்படி செய்வேன். நீ நல்லா இருப்ப. உன்னை தேடி வந்து உன்னை நன்றாய் மாற்றுகிற தெய்வம் உன்னை இன்றைக்கு தேடி வருகிறேன் என்று சொல்லி தீர்க்க தரிசனம் எங்களோடு பேசிக் கொண்டிருக்கிறார். விட்டு கொடுப்பீர்களா?